இதோ பத்திரகாளி அம்மனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டு இப்பொழுது நாடார் சென்று பனைமரத்தில் ஏறும் விதம் காண்க.
கேளும் சபையர்களே, இதுதான் நாடார் பிறப்பு. சான்றோர் என்றால் பெரியவங்க அர்த்தம்.
ஆமா,
அதனால உல அப்படின்னு இப்ப கூட சொல்றாங்க, சான்றோர்கள் வார்த்தை கேளப்பா அப்படிங்கிறாங்க. எந்த ஜாதிக்கு இந்த பேர் வராது.
ஆன்றோர் சான்றோர் என்ற வார்த்தை
ஆண்டோர் சான்றோர் என்ற பேரு யாருக்குமே வராது.
கிடையாது, நாடார் பெருமக்களுக்கு மட்டுமே.
சான்றோர் என்றால் உயர்ந்த குலம். இவங்க தலை நிமிர்ந்து ஊத்துறவங்க. கீழே எப்பேற்பட்ட கீழே குமிஞ்சுக்கிட்டு தான் கோட்டை பிடிக்கணும். அதனால தான் சான்றோர் புராணம்னு தீட்டினார். அதாவது வேதவியாசர் பதினெட்டு புராணம் தீட்டினவர் அவரே.
உண்மைதான்.
அதனால எல்லாம் உயர்ந்த குலம் இந்த நாடார் குலம்.
இந்த நாடார் குலம்.
அதனாலதான் குடிக்கிறவன் குமிஞ்சுக்கிறான், இந்த ஆளு நின்னுகிட்டு ஊத்துறான், தலை நிமிர்ந்த ஆளு.
நாடார்கள் நிமிர்ந்து ஊத்துகிறார்.
அதனால கோபம் ஏகப்பட்ட கோபம். ஏன்னா பத்திரகாளிக்கு பெண் பெண் தெய்வத்திலேயே பத்திரகாளி அகோரமான கோபகாரி.
பிள்ளைகள்
எதிர்த்தவன சங்காரம் செய்யக்கூடிய சிவனே பயந்துக்கணும், ஈஸ்வரனே பயந்துக்கணும்.
நிச்சயமாக
அப்பேற்பட்ட பத்திரகாளி வளர்ப்புனாலதான் இந்த கோபங்கிறது வர்றது.
ஆனால் கோபம் இருந்தாலும் குணம் இருக்கிறது
கோபம் இருந்தாலும் கோணம் இருக்கு. அண்டனவங்களை ஆதரிப்பாங்க, முண்டனாத்தான் மூச்சு பிடிப்பாங்க.
நிச்சயமாக.
பச்சை கோட்டையை கொடுத்து பசியாத்த கூடியவன்னு ஒரு